அனைவருக்கும் வணக்கம். Welcome to Muppadai. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜவான் டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா CRPF exam வரப்போகுது இல்லைங்களா, அதுக்காக இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோங்க. மொத்தம் இந்த டெஸ்ட் பேட்சில் 25 எக்ஸாம் நடக்க போகுது. இந்த எக்ஸாமோட சிலபஸ் நம்ம கம்ப்ளீட்டாக இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி நடக்க போகுது, என்ன டேட்டில் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அதாவது இன்னிலேருந்து, அதாவது மே 15லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Jawan ultimate and Jawan classes அப்படின்னு சொல்லிட்டு இன்னிலேருந்து ஃப்ரீ சீரீஸ் என்ன பண்ண போகிறோம், யூடியூப் சேனலில் உங்களுக்கு கொண்டு போக போகிறோம். எல்லாருக்குமே எல்லாமே தெரியும், முப்படையில் 2 சேனல் இருக்குது. அதாவது Muppadai training academy, police training academy அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்ஸிமம் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக, அதாவது இந்த PC, SI, இந்த மாதிரி எக்ஸாம், இந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம், இதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த சேனலில் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காகங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சியில் இருக்கக்கூடிய ஜிடியாக இருக்கட்டும், எம்டிஎஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், ஆர்பிஎஃபாக இருக்கட்டும், சிஆர்பிஎஃபாக இருக்கட்டும், இல்லை இந்த ஆர்ஆர்பியில் இருக்கக்கூடிய குரூப் டி எக்ஸாமாக இருக்கட்டும். ஸோ இது இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சேனலில் தான் என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோஸ் வரப்போகுதுங்க. அதாவது முக்கியமான விஷயம்னா இன்னிலிருந்து இதுக்கு முன்னாடி PC அல்டிமேட், இந்த எஸ்ஐ அல்டிமேட், இந்த ஆர்மி அல்டிமேட் மாதிரி என்ன பண்ண போகிறோம், இந்த ஜவான் அல்டிமேட் அப்படின்னு சொல்லிட்டு எங்க இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். இனிலிருந்து அதுக்கான கிளாஸஸ் வந்து உங்களுக்கு கொண்டு போக போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 நோட் போட்டுங்க, கிளாஸஸ்க்கு தனி நோட் போட்டுங்க, ஜவான் அல்டிமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி நோட் போட்டுங்க. செப்பரேட் செப்பரேட் நோட்டில் என்ன பண்ணுங்க, ரெகுலராக என்ன பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. புரியுதுங்களா? கிளாஸ் நோட்ஸ் எடுங்க, கிளாஸை கவனிச்சுன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். சும்மா ஏதோ ஒரு கொஸ்டின்ஸ் மட்டுமே போட்டுட்டு விட்டுற மாட்டாங்க. அந்த அல்டிமேட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஜவான் அல்டிமேட் சீரீஸில் உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்குமே எக்ஸ்ப்ளனேஷன் கிளியராக கொடுத்துருப்பாங்க. அந்த எக்ஸ்ப்ளனேஷனும் நீங்கள் கவனிக்கும் போது மனசில் பதியும். ஒவ்வொரு கொஸ்டினுமே நீங்கள் கவனிக்கும் போதும் அது கூட அடிஷ்னல் நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து அது பார்க்குறதுக்கு இன்னொரு விஷயமா சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்குங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, இன்றைக்கி மேக்ஸிமம் நிறைய எக்ஸாம்ஸ் என்ன பண்ணுறாங்க, கொஸ்டின் பேப்பர்ஸ் என்ன பண்ணுறாங்க, தமிழ்லேயே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும், இந்த எஸ்எஸ்சி ஜிடியாக இருக்கட்டும், எஸ்எஸ்சி எம்டிஎஸ்ஸாக இருக்கட்டும், இந்த ஆர்ஆர்பி எக்ஸாமில் உடைய குரூப் டியாக இருக்கட்டும், ரயில்வே போலீஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொஸ்டின் பேப்பர் தமிழில் வந்துருச்சுங்க. இங்கிலீஷ் அண்ட் தமிழில் எப்படி இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து வருதோ அதே மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, கொஸ்டின் பேப்பர்ஸ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிஆர்பிஎஃப்க்குமே கூட இப்போ ரீசெண்டாக ஒரு இஷ்யூ போச்சு, கொஸ்டின் பேப்பர் தமிழில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நடக்க போகிற எக்ஸாம் முழுக்க முழுக்க இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் நடக்க போகுது. ஆனால் அடுத்து வரக்கூடிய CRPF exam எப்படி நடக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். சரிங்களா? ஸோ நான் இதுலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்பியர் ஆகலாங்க. அதாவது நாங்கள் அனலைஸ் பண்ண வரைக்கும், நாங்கள் ரிசர்ச் பண்ண வரைக்கும் தமிழ்நாடு லெவலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறது இல்லைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் இருந்துச்சு. இப்போ தமிழ் எல்லாமே வர வச்சிருக்காங்க. அதாவது இங்கே என்கொயரி வர ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சார், அதாவது கொஸ்டின் பேப்பர் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் இருக்கும், என்னால் முடியுமா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னுமே நிறைய பேருக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வருதுன்ற விஷயமே நிறைய பேருக்கு தெரிலங்க. இதுதான் நிஜம். ஆக்சுவலாக அப்படி கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் தமிழில் வர ஆரம்பிச்சாச்சு. இனிமேட்டு எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு வந்து காம்படிஷன் இருக்கோ அதே மாதிரி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா காம்படிஷன் அதிகமாகிட்டே இருக்கும். அதாவது இப்போ கொஸ்டின் பேப்பர் தமிழே வர ஆரம்பிச்சாச்சு. அதனால் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், தைரியமாக இனிமேல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லையும் அப்பியர் ஆகலாம். இப்போ நாங்கள் பார்த்த வரைக்கும் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய அந்த அவேர்னஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு இல்லைங்க. ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ 10th குவாலிஃபிகேஷனில் வச்சுக்கிட்டு என்னென்ன எக்ஸாம்ஸ் எல்லாம் அப்பியர் ஆக முடியும், ஃபஸ்ட்டு உங்களுக்கான வாய்ப்புகள் என்னென்ன, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்னது ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இப்போ 10th முடிச்சா என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில், ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமில். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12th முடிச்சதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன, நீங்கள் என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் எலிஜிபிள், எது எதுக்கெல்லாம் வந்து எக்ஸாம் மட்டும் இருக்குது, எது எதுக்கெல்லாம் ஃபிசிக்கல் மட்டும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் ப்ராப்பராக ஷெடியூல் பண்ணி, ஏன்னா இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் தாங்க. அதாவது என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா எக்ஸாம்ஸுக்குமே படிக்கக்கூடிய விஷயம் ஒன்று தாங்க. எழுத போகிற எக்ஸாம் மட்டும்தான் வேறு வேறு. அதாவது கொஞ்சம் அந்த ஒரு எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அந்த கொஸ்டின் லெவல் மாறும். அதை தவிர்த்து மேக்ஸ் எங்கேயுமே மாற போகிறதில்ல, இங்கிலீஷ் எங்கேயுமே மாறாது, ரீசனிங் எங்கேயுமே மாறாது. ஸோ அதான் நல்லா புரிஞ்சுக்கிங்க, படிக்கக்கூடிய விஷயம் ஒன்று தாங்க, எழுத போகிற எக்ஸாம் மட்டும்தான் வேறு வேறு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நான் இந்த எக்ஸாமுக்கு தனியாக படிக்கணும், அந்த எக்ஸாமுக்கு தனியாக படிக்கணுன்றது கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மிஸ்டேக் பண்ணுற ஒரு இடம் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். SSC GD notification வருதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணுவாங்கன்னா, SSC GDக்கு அப்ளை பண்ணுவாங்க. எப்போது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எக்ஸாமுக்கு வந்து ஒரு 3 மாதமோ இல்லை 2.5 மாதமோ உட்காந்து படிப்பாங்க. அந்த எக்ஸாம் அப்பியர் ஆவாங்க. திரும்ப ஒரு 2 மந்த்தோ 3 மந்த்தோ இல்லை 4 மந்த்தோ கேப் விட்டுருவாங்க. திரும்ப இன்னொரு எக்ஸாம் வரும். இப்போ SSC MTSஓ இல்லை RPF exam இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு 3 மாதம் 4 மாதம் கேப் விட்டு என்ன பண்ணுவாங்க, திரும்ப படிக்க ஆரம்பிப்பாங்க. இதுதாங்க மேஜராக பண்ணுற மிஸ்டேக்கே. ஆனால் சொல்கிறேன், கன்சிஸ்டண்ட்டாக 6 to 8 மந்த்துங்க கண்டினியூஸாக நீங்கள் ஒரு எக்ஸாமுக்காக உட்காந்து படிச்சீங்கன்னா கிளியர் பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டே தெளிவாக சொல்லிட்டேன், படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒன்று தான், எழுத போகிற எக்ஸாம்ஸ் மட்டும்தான் வேறு வேறு. அதனால் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருந்தால் மட்டும்தான் ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ண முடியுங்க. நீங்கள் பிரேக் விட்டு பிரேக் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் ஃபுல் ஃபோக்கஸ் என்ன பண்ண முடியாது, ஒரு எக்ஸாம் அனலைஸ் பண்ணி கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இல்லாமல் போயிடும். எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக ஒரு எக்ஸாமுக்கு வந்து படிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் வரலாம், தொடர்ச்சியாக ஒரு எக்ஸாமுக்கு படித்தா மட்டும்தான் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் என்ன பண்ண முடியும், எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம ஷெடியூல்குள்ளே போகலாங்க. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா JAWAN TEST BATCH, இதில் பார்த்தீங்கன்னா CRPFக்கான டெஸ்ட்டு மொத்தம் 25 டெஸ்ட் இருக்க போதுங்க. கொஸ்டின் பேப்பர் நல்லா புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி இந்த CRPF exam நீங்கள் எழுத போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தாங்க இருக்கும். ஆனால் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு வந்து பைலிங்கல் தாங்க கொடுத்துருப்போம். ஏன்னா வந்து நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்புறமும் இந்த கொஸ்டின்ஸ் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த எக்ஸாம் கண்டிப்பாக என்ன ஆகும், உங்களுக்கு யூஸ் ஆகும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே படிக்கக்கூடிய விஷயம் ஒன்று தாங்க. ஸோ அதான் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மொத்தம் 25 டெஸ்ட் இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஸ்லிப் டெஸ்ட் 20ங்க. சரிங்களா? டிவிஷன் டெஸ்ட் 2, ஃபுல் டெஸ்ட் 3. அது எப்படி ஸ்பிளிட்டப் பண்ணி கொடுத்துருக்கோன்றதை கீழே அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். சரிங்க, முக்கியமான விஷயம், ஃபஸ்ட்டு எக்ஸாமு எப்போ ஸ்டார்ட் ஆகுது? வரக்கூடிய புதன்கிழமை மே 17ஆம் தேதி இந்த டெஸ்ட் பேட்ச் என்ன ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 25 டெஸ்ட்டுக்கான விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 600 ருபீங்க, 600 ரூபாங்க. சரிங்களா? ஸோ இது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, அதாவது இந்த வீடியோலேயே என்ன பண்ணியிருப்பேன், கடைசியில் லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணீங்க, தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமானு கொடுத்துட்டு டெஸ்ட் பேட்சுக்கு அட்மிஷன் போடணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் போட்டுங்க. கொஸ்டின் பேப்பர் எப்படி இதாகணும், உங்களுக்கு வரக்கூடிய லிங்க்கில் அட்மிஷன் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐடி பாஸ்வேர்டு வரும். ஒரு ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்து அந்த அதெல்லாம் எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டேட் இந்த டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்குமோ நல்லா பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பப்போ ஸ்டூடெண்ட்ஸ் என்கொயரியில் வந்து அந்த டவுட்டை கேட்டே இருக்கீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, சார் இப்போ வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து 17ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி தான் பார்த்தேன். இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு 25ஆம் தேதி தான் டெஸ்ட் நடக்கிறத பற்றி எனக்கு சொன்னாங்க அப்படின்னா அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நீங்கள் 16ஆம் தேதி டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? இப்போ நான் ஒரு 25ஆம் தேதி தான் சார் இந்த டெஸ்ட் பேட்ச் நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. இந்த 17ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் கொஸ்டின்ஸ் ஒரு 5 டெஸ்ட் நடந்திருக்குன்னு வச்சுக்கிங்களேன். அந்த 5 டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சரோட எல்லாமே என்ன இருக்கும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம்லேயே அது ஏற்கனவே அப்டேட் ஆகிருக்கும். அதனால் நீங்கள் அதை பற்றி ஐயோ டெஸ்ட் முடிஞ்சிருச்சு, எனக்கு கொஸ்டின் பேப்பர் வருமா வராதா, ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லையோ இல்லை உங்களுக்கு இதுலையோ டெலகிராம்லையோ அனுப்புகிற மாதிரிலாம் ஷெட்யூல் கிடையாது. ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துருவோம். அந்த பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு தேவையான எல்லாமே அதில் சூப்பராக அதெல்லாம் அப்லோட் ஆகிருக்கும். அதனால் நான் லேட்டாக தான் சார் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. ஸோ அதை பற்றி வரி பண்ணாதீங்க. உங்களுக்கு எல்லா கொஸ்டின்ஸும் உங்களை வந்து சேரும். சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்சில் என்ன டேட் கொடுத்துருக்கோமோ அந்த டேட்டில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் அப்லோட் ஆகும். சரி, ஃபஸ்ட் நம்ம அது ஷெட்யூல் பார்ப்போம், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்ப்போம். நல்லா பாருங்கள். மேக்ஸ்லேருந்து 25 கொஸ்டின், ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ் ரீசனிங்லேருந்து 25, இங்கிலீஷ்லேருந்து 25, ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து 25. மொத்தம் டோட்டல் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 100ங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே வந்து நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 0.25 வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்காக. சரிங்களா? ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணணும், எந்த அளவுக்கு ஒரு கொஸ்டினை நீங்கள் கரெக்டாக போடுறது கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தப்பாக போடுற கொஸ்டின்ஸ்க்கும் என்ன பண்ணணும், அதே மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மேக்ஸிமம் தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணணும். சரிங்களா? சீக்கிரம் பாருங்கள். இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா காலை 10 மணி முதல் 12 மணி வரை தேர்வு நடைபெறும். காலைல இப்போ கொஸ்டின் பேப்பர் எத்தனை மணிக்கு அப்லோட் ஆகும்? 10 மணிக்கு அப்லோட் ஆகும் ஷார்ப்பாக. நீங்கள் அந்த பிளாட்ஃபார்ம்லேயே உங்களுக்கு என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டும் என்ன இருக்கும், அப்லோட் ஆகிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேள்வித்தாள் நான் ஏற்கனவே சொன்னேன், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் 100 கேள்விகளை கொண்டு அமைந்திருக்கும். சரிங்களா? ரெண்டாவது. மூணாவது, உங்களுக்கு அனுப்பும் லிங்க் ஐடி பாஸ்வேர்டை மற்றவர்களுக்கு கட்டாயம் என்ன பண்ணக்கூடாது, பகிரக்கூடாது. நீங்கள் அதை தாண்டி அதை 1 or 2 இதுக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா ஒரே ஐடியில் 2 இடத்துல ஓப்பன் ஆச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும், லாகின் ஐடி க்ளோஸ் ஆகிடும். சரிங்களா? அடுத்து OMR அந்த இந்த பிளாட்ஃபார்ம்லேயே உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, பிடிஎஃபாக கொடுத்துருப்பாங்க. அதை வாங்கி ஒரு 25 ஷீட்டோ இல்லை 50 ஷீட்டோ என்ன பண்ணுங்கள், பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், முந்தைய ஆண்டு வினாத்தாள்களின் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு ரெடி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த லாஸ்ட் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒரு ட்ரெண்ட் இருக்கு, நான் பல முறை சொல்லியிருக்கேன். அந்த last year question paper analyse மட்டும் தானே பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த அட்ரஸ் இப்போ நடக்கக்கூடிய இந்த வரக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்சை கொஸ்டினே ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, CRPF தேர்விற்கான தேதி டேட் எக்ஸாம் டேட் அறிவிச்சதுக்கு அப்புறமா தான், ஓகேங்களா? அறிவிச்சதுக்கு அப்புறமா தான் என்ன பண்ணுவாங்க, இந்த முழு மாதிரி தேர்வுக்கான தேதி வெளியிடப்படும். வந்ததுக்கப்புறம் உங்கள் பிளாட்ஃபார்ம்லேயே வந்து என்ன பண்ணுவோம், மேலே டேட்டில் இந்த மாதிரி ஃபுல் டெஸ்ட் இந்த டேட்டில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லுவோம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த முழு மாதிரி எத்தனை நடக்க போகுது, 3 எக்ஸாம் நடக்க போகுது. அந்த 3 எக்ஸாம் எப்படி நடக்க போகுதுன்னா, நீங்கள் ரியலாக எக்ஸாமில் உட்காந்து எப்படி ஆன்லைன் எக்ஸாம் சிஸ்டமில் எழுதுவீங்களோ அதே மாதிரி அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு தனியாக ஐடி பாஸ்வேர்ட் கொடுப்போம். இந்த 3 டெஸ்ட்டு மட்டும் உங்களுக்கு எப்படி நடக்கும்னா, பிடிஎஃபாக கொடுக்க மாட்டோம், ஆன்லைனில் நடக்கும். முக்கியமான விஷயம் இதுதான். ஏன்னா நீங்கள் இங்கே நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டை ஆன்லைனில் 3 டெஸ்ட்டை நீங்கள் அந்த ரியல் எக்ஸாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களோ, அங்கே உட்காந்து எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த ரியல் எக்ஸாமுக்கு போனீங்கன்னா உண்மையிலேயே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்கள். இப்போது டெஸ்ட்டு தாங்க டேட். முதல் டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னால் 17ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு நாள் தான் கேப் இருக்கும். ஏதாச்சும் ஒரு சில டெஸ்ட்டுக்கு 2 நாள் கேப் இருக்கும். சரிங்களா? அடுத்த டெஸ்ட்டு 19. பாருங்கள், டெஸ்ட்டில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த 4 சப்ஜெக்ட் என்ன பண்ணியிருக்கோம், அப்படியே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். நல்லா பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்பர் சிஸ்டம் முதல் டெஸ்ட்டு. சரிங்களா? அப்புறம் ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அனாலஜி, அப்புறம் டென்சஸ் அண்ட் கொஸ்டின் டேக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். ஏன்னா ஜிகே பொறுத்த வரைக்கும் பயங்கர வாஸ்ட்டுங்க. இவ்வளோ தான் சிலபஸ், இது மட்டும் படித்தான்னு போதும்னு சொல்லவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஜிகே பொறுத்த வரைக்கும் அதாவது ரேண்டமாக படிங்க, இங்கே தான் வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிற கொஸ்டின்ஸ் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுத்துருப்போம். இந்த கொடுத்துருக்கிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் உங்களை ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறத கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணிட்டே வாங்க. இப்போ நாங்கள் வேறு என்ன கொஸ்டின்ஸ் இப்போ நீங்கள் படிச்சதை தாண்டி கொஸ்டின்ஸ் நாங்கள் கவர் பண்ணியிருந்தோம்னா அந்த ஏரியா ஒரு முறை என்ன பண்ணுறீங்க, ப்ரிப்பேர் பண்ணிங்க, படிச்சிக்கிங்க. சரிங்களா? மூணாவது டெஸ்ட் 21. ஸோ டேட் பாருங்கள், 23, 25, 27, 29, 31, 2. எல்லாத்துக்குமே ஒரு நாள் ஒரு நாள் கேப்பில் தாங்க டெஸ்ட் நடக்குது. சரிங்களா? நல்லா பாருங்கள். அதாவது எல்லாத்துலேயுமே மேக்ஸ் தனியாக, ரீசனிங் தனியாக, இங்கிலீஷ் தனியாக, ஜிகே தனியாக அழகாக பிரித்து செக்ரிகேட் பண்ணி என்ன பண்ணியாச்சு, சூப்பராக கொடுத்தாச்சு. ஏன் அப்படி தனியாக கொடுத்துருக்கோன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதும் கரெக்டாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த ஷெடியூல் நீங்கள் டெஸ்ட் எழுதுறதுக்கான ஷெடியூல் மட்டும் கிடையாது, தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இந்த ஷெடியூல் எதுக்கான ஷெடியூலும் கூடனா இந்த டைம் டேபிளாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்தந்த டைம் கேப்பில் இந்த டாப்பிக்கை நீங்கள் கவர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா டெஸ்ட்டும் எழுதி பார்த்த மாதிரி இருக்கும், சிலபஸும் கவர் பண்ண மாதிரி இருக்கும், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, அப்படியே அடுத்தடுத்த டெஸ்ட்டு பாருங்கள். 4ஆம் தேதி, 6ஆம் தேதி, 8, 10, 12, 14, 18, 20, 22. ஸோ அந்த கேட்டகரிலாம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அழகாக பிரித்து கொடுத்துருக்கோம். இப்போ கடைசி நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டு பார்ப்போம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த ரிவிஷன் டெஸ்ட் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்குன்னா, ரிவிஷன் டெஸ்ட் 1, ரிவிஷன் டெஸ்ட் 1 பாருங்கள், இங்கிலீஷ் அண்ட் ரீசனிங். அப்படியே என்ன ஆகும், இங்கிலீஷ் அண்ட் ரீசனிங் வந்து இங்கே 100% இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்தையுமே 25 25 பிரிச்சு கொடுத்துருப்போம். நான் இங்கே மாதிரி எப்படி இருக்குன்னா, இங்கிலீஷ் 50 ப்ளஸ் வந்து ரீசனிங் 50, மொத்தம் 100 கொஸ்டின்ஸ் பிரித்து கொடுத்துருப்போம். சரிங்களா? லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்க, எல்லாத்தையும் முடிச்சு இங்கிலீஷ் ரீசனிங் அழகாக ஒரு டெஸ்ட்டு சூப்பராக எல்லாத்தையுமே A to Z சூப்பராக எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணுற பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், இந்த டெஸ்ட்டு நீங்கள் ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகும்போது ஒரு விஷயம் ரொம்ப சூப்பராக பண்ணணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே டெஸ்ட் எழுதிருப்பீங்கல்ல, அந்த டெஸ்ட் என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் வந்து இங்கிலீஷு, ஓகேங்களா, ப்ளஸ் வந்து ரீசனிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டு ஏரியா என்ன தெரியுமா பண்ணணும், கொஸ்டின் பேப்பர் அதே மாதிரி ஒன்று சொல்லிடுறேன், நீங்கள் கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் அவுட் எடுத்து தான் டெஸ்ட் எழுதணும். அதனால ஞாபகம் வச்சுங்க. அப்படி சப்போஸ் ஃபஸ்ட்டு எடுக்க முடியலனா கூட இந்த ரிவிஷன் டெஸ்ட் வரும்போது என்ன பண்ணீங்க, கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிங்க. ஆனால் எந்த கொஸ்டின்ஸுமே மார்க் பண்ணாதீங்க. சரிங்களா? மார்க் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்ச உடனே நீங்கள் ரிப்போர்ட் எழுதணும். லாஸ்ட்டாக எந்த மாதிரி ரிப்போர்ட் எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் லைக் வந்து இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு 100 கொஸ்டின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 100ல் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் ரைட்டாக போட்டிருக்கீங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 60 கொஸ்டின்ஸ் ரைட்டு, ஓகேங்களா, மூணாக பிரிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் படித்தேன், ஆனால் படிச்சதுலேருந்து எனக்கு 20 கொஸ்டின் மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படிங்கிறத என்ன பண்ணுங்க, செகண்ட் கேட்டகரியில் எழுதுங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது, ரெண்டாவது இது, மூணாவது பாருங்கள். எனக்கு இந்த மூணாவது இருக்கிற இந்த பேலன்ஸ் கூடிய 20 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது, இந்த ஏரியாவை நான் படிக்கவே இல்லை, அதை விட்டுருங்க, அது பிரச்சனையே இல்லை. இப்போ நம்மளோட கான்சென்ட்ரேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 20 கொஸ்டின் தான் படிச்சிருக்கோம், ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் எக்ஸாம் எழுதும்போது ஏன் தப்பாச்சு அப்படிங்கிறத இந்த மிஸ்டேக் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த 20 கொஸ்டின்ஸையும் இந்த 20 கேள்விகளை மட்டும் என்ன பண்ணணும், ஒவ்வொரு டெஸ்ட்டு செகண்ட் கேட்டகரியில் சொன்ன பார்த்தீங்களா, இது என்ன பண்ணும், ஒவ்வொரு டெஸ்ட்டு முடிச்சதுக்கப்புறமும் அது ஏன் தப்பாச்சு, எதனால் தப்பாச்சு, கொஸ்டின் ஒழுங்காக படிக்கலையா, இல்லை ஆன்சர்ஸ் சரியாக பார்க்கலையா, இல்லை படிக்கும்போது சரியாக புரிதல் இல்லாமல் படிச்சிட்டோமா அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சு என்ன பண்ணணும், படிக்கணும். சரிங்களா? இதை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, ஏன் சொல்கிறேன்னா, இந்த 20 ஏன் தப்பாச்சுன்னு இது அகைன் அகைன் ஏன் சொல்கிறேன்னா, இது 20 ஏன் தப்பாச்சுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த 20ன்றது அடுத்த டெஸ்ட்டில் என்ன ஆகும், மிஸ்டேக்ஸ் 10 5 அப்படின்னு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஒரு ஸ்டேஜில் நீங்கள் படித்த ஏரியாவிலேருந்து மிஸ்டேக்கே நடக்காமல் ஷோர் ஷார்ட்டாக என்ன பண்ணலாம், எக்ஸாமில் இது பண்ண முடியும், எழுத முடியும். சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா, இந்த ரிவிஷன் டெஸ்ட் முக்கியங்க. சரிங்களா? இந்த ரிவிஷன் டெஸ்ட் அப்போ நீங்கள் எழுதும்போது மொத்த கொஸ்டின் பேப்பரையும் ரிவிஷன் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் ஆகுதோ அந்த ஏரியாவை மட்டும் என்ன பண்ணுங்கள், ஒரு முறை ரிவிஷன் பண்ணிவிட்டு அந்த ரிவிஷன் அந்த மிஸ்டேக்கான கொஸ்டின்ஸ் அந்த அந்த ஏரியாவை மட்டும் ஒரு முறை ரிவிஷன் மட்டும் என்ன பண்ணணும், ரிவிஷன் டெஸ்ட் எழுதணும். அதனால ரிவிஷன் டெஸ்ட். சரிங்களா? அடுத்த ஃபுல் டெஸ்ட். ஓவராலாக இந்த ரிவிஷன் டெஸ்ட் நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணீங்கனாலே கண்டிப்பாக இந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு ஃபுல் டெஸ்ட்டுக்கெல்லாம் இதில் கொடுக்கப்பட்ட கேள்விகள் எங்கேயுமே ரிப்பீட் ஆகாது. ஓகேங்களா? இது எல்லா கேள்விகளுமே எப்படி இருக்கும்னா புதுசாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது அந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கும் ஃபுல் டெஸ்ட்டுக்கும் நீங்கள் ஒழுங்காக பண்ணணும்னா இந்த 20 டெஸ்ட்டுக்கு எழுதுனீங்க பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் அழகாக வச்சு ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தானே பண்ணணும், இதை எழுதணும். ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா எக்ஸாம்ஸ் எழுதுங்க.
14ஆம் தேதியிலேருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ அதாவது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா அது அந்த எக்ஸாமுக்காக மட்டும் அதோட முடிஞ்சிடாது. அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். வேலைக்கு போகணும் அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக படிக்கக்கூடிய மனநிலையை வளர்த்துங்க, கட்டாயமாக ஜெயிக்க முடியும். All the best, thank you.